தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் mithras tamil சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள நியாய விலை கடைகளில் பார்த்தீங்கன்னா நியாய விலை கடை விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் வேலைக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதை பற்றின அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. நானும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதனோட லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துங்க. நியாய விலைக்கடை விற்பனையாளர் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நூற்றி இருபத்தாறு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாச சம்பளம்னு பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியமாக வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து முதல் வருஷத்துக்கு வழங்குறதா சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறுலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உள்ள பே ஸ்கேல் படி அவங்களுக்கான சம்பள விகிதம் வந்து மாற்றி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பேக்கர் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து அறுபத்தி நாலு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியமாக வந்து மாசத்துக்கு வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து ஒரு வருஷத்துக்கு வழங்குறதா சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து பதினோராயிரம் ரூபாய் என்ற பே ஸ்கேல் அடிப்படையில் வந்து இவங்களுக்கான சம்பளம் வந்து மாற்றி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கேஸ்ட் வைஸ் ரிசர்வேஷன் படி பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பர்சன் கேட்டகரிக்கு வந்து ஜென்ரல் டேனுக்கு வந்து முப்பத்தொன்பது வேகன்சிஸும், பிசிக்கு வந்து முப்பத்தி நாலும், பிசி முஸ்லீம்க்கு நாலும், எம்பிசி டிஎன்சிக்கு வந்து இருபத்தஞ்சு, எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது, எஸ்சி அருந்ததியருக்கு பார்த்தீங்கன்னா நாலு வேகன்சி, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக்கர் கேட்டகரிக்கு வந்து அறுபத்தி நாலு வேகன்சிஸை வந்து ஜென்ரலுக்கு இருபத்தொன்னும், பிசிக்கு வந்து பதினாறு, பிசி முஸ்லீம்க்கு மூணு, எம்பிசி டிஎன்சிக்கு வந்து பன்னெண்டு, எஸ்சிக்கு வந்து பத்து, எஸ்சி அருந்ததியருக்கு வந்து ரெண்டு. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து பதினெட்டு வயசு வந்து எல்லா கேட்டகரிக்கும் சொல்லியிருக்காங்க. மேக்சிமம் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓசி கேட்டகரிக்கு மட்டும் மேக்சிமம் வந்து முப்பது வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதர் கேட்டகரியை சேர்ந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஏஜ் லிமிட் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எந்த வித வயது வரம்பும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ் பர்சன் கேட்டகரிக்கு வந்து பிளஸ் டூ வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பேக்கர் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணுற எல்லாருமே வந்து தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற கேண்டிடேட்ஸ் வந்து பிளஸ் டூ அல்லது டென்த்தை வந்து தமிழ் மீடியத்திலேயோ அல்லது தமிழை வந்து ஒரு பாடமாக வந்து படிச்சதற்கான சான்றையை வந்து இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வின் அடிப்படையிலே இதுக்கான செலெக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூல நீங்க எடுக்கிற மார்க்ஸை பேஸ் பண்ணி தான் இதுக்கான செலெக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்த வித ரிட்டன் எக்ஸாமும் இது கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்றதுக்கான அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்க வரும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது முதல் வந்து நேரில் போய் தான் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து ஆறு அட்ரஸை சொல்லியிருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்ட கூட்டுறவு ஒன்றியம் நம்பர் ஆறு பை ஏ வந்தவாசி சாலை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் எதிரில் காஞ்சிபுரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பெரும்புதூர் வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கம் நம்பர் பத்து காந்தி ரோடு பேருந்து நிலையம் எதிரில் திருப்பெரும்புதூர் அறுநூத்தி ரெண்டு நூத்தி அஞ்சு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு அட்ரஸஸ் சொல்லியிருக்காங்க. நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்கை கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த அட்ரஸில் போயிட்டு உங்கள் அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் நேரில் தான் போய் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட்லேயோ இல்லை நெட்லேயோ வந்து டவுன்லோட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
செங்கல்பட்டு, தாம்பரம், மதுராந்தகம் மற்றும் சென்னையில் வந்து இதுக்கான அப்ளிகேஷன்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்க்ரீன்லேயே வந்து அட்ரஸ் இருக்கு. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த அட்ரஸில் போய் உங்கள் அப்ளிகேஷன்ஸை வந்து வாங்கிக்கலாம். இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா வந்து சேல்ஸ் பர்சன் கேட்டகரிக்கும் நூறுரூபா வந்து பேக்கர் கேட்டகரிக்கும் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி அருந்ததியர், அதுக்கப்புறம் அனைத்து பிரிவை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனைத்து பிரிவை சேர்ந்த ஆதரவற்ற விதவைகள், இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எந்த வித ஃபீஸும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க எந்த வித டிடியும் எடுக்க தேவையில்லை. டிடியை யார் பேருக்கு எடுக்க சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா District Recruitment Bureau, Kanchipuram district, இந்த அட்ரஸ்ல வந்து டிடி எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிடிக்கு பின்னாடி வந்து உங்க அப்ளிகேஷன் நம்பர், உங்க நேம், நீங்க எந்த வேலைக்கு அப்ளை பண்றீங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எழுதி உங்க அப்ளிகேஷன்ஸ் கூட மறக்காம இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபில் பண்ண அப்ளிகேஷன்ஸை வரும் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணிக்குள்ள வந்து நேர்லியோ அல்லது தபால் மூலமாக வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த அட்ரஸ்க்கு அனுப்ப சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம், கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகம், நம்பர் அஞ்சு ஏ, வந்தவாசி சாலை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில், காஞ்சிபுரம் அறுநூத்தி முப்பத்தொன்னு ஐநூத்தி ஒன்று, இந்த அட்ரஸ்க்கு வந்து வரும் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.